முத்தைத்தரு பத்தித் திருநகையத்திக்கிரை சத்திச் சரவண முத்திக்கொரு வித்து குருபர என ஓதும் முக்கட்பரமற்குச் சுருதியின் முற்பட்டது கற்பித்திருவரும் முப்பத்து வர்க்கத் தமரரும் அடிபேண பத்து தலை தத்த கணைதொடு ஒற்றை கிரி மத்தை பொருதொரு பட்ட பகல் வட்ட திகிரியில் இரவாக பத்தற்கிரதத்தை கடவிய பச்சை புயல் மெச்சத் தகுபொருள் பட்சத்தொடு ரட்சித்தருளுவது ஒரு நாளே. தித்தித்தைய ஒத்த பரிபுர நிறுத்தப்பதம் வைத்து பயிரவி திக்கொக்க நடிக்க கழுகொடு கழுதாட திக்கு பரியட்ட பயிரவர் தொக்கு தொகு தொக்கு தொகு தொகு சித்திரப்பவுரி த்ரி திரிகடக என போத ஒத்துப்பறை கோட்ட களமிசை குக்கு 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 குகு குத்தி புதை புக்கு பிடியென முதுகூகை கொற்புற்றிட நட்பற்ற உணரை வெட்டி பலியிட்டு குலகிரி கொத்துப்பட ஒத்து பொறவல பெருமாளே.